ஐயா வணக்கம்.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
வந்து இப்போ நீங்கள் திட்டுறது வந்து எனக்கு தெரியுது. ஏன்னா வந்து லாஸ்ட் வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆகிடும். ஒரு ஏன்டா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்ட, ஒரு ஷார்ட்ஸு கூட போடலையாடா சேனலில் அப்படின்ட்டு, சேனல் நீ நடத்துறியா இருக்கியா இல்லையானே தெரியலையேடாங்கிற மாதிரிலாம் சில பேர் நினச்சிருப்பீங்க. அது வந்து மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். இப்போது நம்ம வந்து Poppy Playtime chapter two தான் விளையாட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம Poppy Playtime chapter one போட்டிருப்போம். அதை இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சாப்டர் ஒன்னில் வந்து ஒரு பேய் பொம்மை ஒரு இடத்துல இருந்ததில்ல, அந்த இடத்துல தான் இப்போ இந்த சாப்டர் டூ கண்டினியூ ஆகுது. ஓகே, இந்த இங்கே வந்து பார்த்தா புதுசு புதுசாக இடமெல்லாம் கொண்டு வராங்க. ஓகே, இது வழியும் இந்த இடத்த நான் பார்த்ததே இல்லை சாப்டர் ஒன்னில். இப்போ சாப்டர் டூவில் தான் இதை காட்டுறாங்க. ஓகே, இதை பிடிச்சி ஒரு கொரில்லா ஜம்பை போட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ரூமுக்குள்ளே என்ன இருக்குது? என்னடா குப்பையெல்லாம் கிடக்கு, இதெல்லாம் தள்ளிட்டு தான் போகணும் போல இருக்குது. ஓகே, ஒன்று ஒன்றா இங்கே இழுத்து போட்டுருவோம். ஏ பதக்கே ஏ பதக்கே. ஓகே, அடுத்தது கடைசி ஒன்று. ஏ பதக்கே. ஓகே, இழுத்தாச்சு. இப்போ வந்து இந்த கதவை திறக்கணும். என்னடா திறக்க முடியல? ஆ, திறந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பட்டன் அழுத்தணும். அழுத்தியாச்சு. ஓகே, அப்படியே நேராக போயிட்டு மறுபடியும் ஒரு கொரில்லா ஜம்பை போட்டு அந்த பக்கம் தாவிடுவோம். ஏ ஓகே, இப்போ வந்து வந்தாச்சு. இந்த கதவையும் திறக்கணும். ஓகே, திறந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சந்து இருக்குது. இந்த சந்து வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். என்னடா போக முடியல? ஓகே, போயாச்சு. ம் என்னடா சிகப்பு கலர் லைட் போட்டிருக்கீங்க? ஓகே, இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஐயோ அந்த பேய் பொம்மை இங்கே தான் இருக்குது. என்னவோ பேசுதே, என்ன பேசுது?
இந்த இடத்துலேருந்து நீ தப்பிக்கணும்னா ஒரு எலக்ட்ரிக் சப்ளை எடுத்துட்டு அங்கே போய் கனெக்ஷன் தரணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை சொன்ன மாதிரியே நம்ம கேபிள் கனெக்ஷன் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து சொருகணும். எங்கடா அது ப்ளக்கு? ஆ, இங்கே இருக்குது. இந்த ப்ளக்கில் இப்போ வந்து சொருகியாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வழி ஓப்பன் ஆகிருக்கு. இந்த வழி வழியாக தான் நம்ம போகணும். ஓகே, தாவி குதிச்சு இந்த வழி வழியாக வந்துட்டோம். என்னடா எங்கே பார்த்தாலும் சிவப்பு கலர் லைட்டாக ஒட்டியிருக்கீங்க. ஓகே, என்ன அது? ஐயோ பேய் பொம்மை, ஒரு செகண்டில் பயந்துட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து நேராக அப்படியே போனோம். இங்கே வந்து சிகப்பு கலர் கையும் இங்கே நீல கலர் கையும் கொடுத்தா இந்த ஷட்டர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுமா? ஆமாம், ஓப்பன் ஆகுது. ஓகே, இப்போ வந்து நம்ம நேராக உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு மறுபடியும் ஒரு கொரில்லா ஜம்ப்பு.
என்னடா இது, போக முடியல. ஓ, குதிச்சு போகணுமா? ஓகே, போயாச்சு. இப்போ வந்து இந்த கதவு திறக்கணுன்னா இங்கே சிகப்பு கலரில் ந நாலஞ்சு பொருள் இருக்குல்ல, இதெல்லாம் தள்ளணும் பிடிச்சி. இந்த பக்கம் இதை பிடிச்சி இழுத்து அடுத்தது வந்து இந்த கதவு திறந்துருச்சு. இப்போ இந்த நீல கலர் இந்த க்யூபையும் பிடிச்சி தள்ளிடுவோம். ஓகே, இப்போ நேராக உள்ளே போயாச்சு. இந்த பொம்மைக்கு வேறு வேலையே இல்லையா? நம்ம போகிற இடத்துலலாம் நின்றுக்கிட்டு இருக்கு. என்னடா உள்ளே குதிச்சிருச்சு? ஐயையோ, ஆமாம்மா, ஏதோ ஒரு சந்து வழியாக போகிறோம். இந்த இடத்த எங்கேயோ பார்த்துருக்குறேனே. ஐயய்யா, இது அந்த சாப்டர் ஒன்னில் வந்ததே அதே இடம் தானே? அதே இடம் இல்லை, அது மாதிரி இருக்குது. அதே கான்செப்ட் தான். அந்த கேபிளை கொண்டு வந்து ஒரு இடத்துல சொருகணும். எங்கடா அது? ஓகே, இங்கே சொருகணும். என்னடா வழி அடிச்சிட்டிங்க? ஐயையோ, இப்போ நான் எங்கிட்டு போகிறது? ஓகே, சொருவியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து இந்த கேபிள் ஒயர்லேருந்து திரும்ப திரும்ப இங்கே கம்பி மத்தாப்பு கொளுத்தியே விளையாடிட்டு இருக்காங்க. ரைட்டு, இதை பிடிச்சி இழுத்து இந்த டோரையும் ஓப்பன் பண்ண வச்சுருவோம். ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம நேராக அப்படியே போவோம். இங்கே வந்து கையை வச்சு நம்ம தடுக்கணும். ஏ பச்சைக்கே, ஐயையோ, என்னவோ ஒன்று கையை பிடிச்சி இழுக்குது. ஏ ஏ யாரா அது? என்னடா ஒரு கை போயிடுச்சு. என்னடா வாய்ஸ் இது? கரண்ட்டில் அடிபட்ட காக்கா மாதிரியே இருக்கு.
ஏய், என் வாய்ஸையே கிண்டல் பண்றியா?
கிண்டல் பண்ணாமல் பின்ன சுண்டலா பண்ண முடியும்?
ஏய், ரொம்ப பேசுறடா நீ. இந்த ஒரு கையை வச்சே நீ இந்த ஃபேக்டரியை தப்பிச்சு போடா பாப்போம்.
ஓகே, இப்போ இந்த டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கையை வச்சு தான் விளையாடி ஆகணும். அதான் பெரிய கஷ்டம். இந்த லிவரை பிடிச்சி இழுத்துருவோம். இந்த ஷட்டரும் ஓப்பன் ஆகுது. ஓகே, என்னடா இடம் இது? ஒரே புரியாத புதிராக இருக்குது. இந்த மாதிரி இடத்தெல்லாம் எப்படி இந்த ஃபேக்ட்ரியில் வச்சுருக்காங்க? ஓகே, என்ன பண்ணணுன்னே புரியல இங்கே. ஓகே, படி மேலே ஏறி பார்ப்போம். என்னடா இடம் இது? ஓ, என்னவோ லிவர் மாதிரி தந்திருக்காங்க. இதெல்லாம் அழுத்தணுமா? என்னடா பண்ணணும்? டேய், யாராவது சொல்லுங்கடா எப்படி இந்த ஃபேக்ட்ரி விட்டு தப்பிக்கணும்னு. ஒரு நிமிஷம், இந்த லிவரை பிடிச்சி இழுக்கணும் போல இருக்கு. என்னடா ஒன்றுமே ஆகலை. மறுபடியும் பிடிச்சி இழுப்போம். என்னடா மறுபடியும் ஒன்றும் ஆகலை. டே, என்னை வச்சு ஒன்றும் காமெடி கீமெடி பண்ணலையே. ஓகே, அப்போ அப்படியே கீழே நடந்து போவோம். இது என்னடா படிக்கட்டு? ஓகே, இந்த படிக்கட்டு வழியாக போய் இந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போய் இந்த ஏணியை பிடிச்சி இப்படி தள்ளிவிட்டு அப்படியே அந்த பொந்துக்குள்ளே குதிச்சிடணும். அப்படியே போகணும். என்னடா இருட்டாக இருக்குது. ஓகே, இப்போவும் நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த சுவிட்சை வந்து அழுத்திட்டேன். அது ரெட்டு கலரில் இருந்தது க்ரீன் கலர் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் அந்த லிவரை பிடிச்சி ஏதோ ஒன்று அழுத்திட்டேன். இப்போ இங்கே வந்து க்ரீன் கலர் ஆகிடுச்சு. இங்கே ஏதோ அருவி மாதிரி என்னவோ கொட்டிகிட்ருக்கு.
அது என்னன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, அந்த பிசாசு நம்மளோட ஒரு கையை போட்டு பிச்சிருச்சுல, அதனால நமக்கு புது கை வாங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம். இப்போ நான் வந்து ஏதோ ஏதோ நாலஞ்சு பட்டன்லாம் அழுத்தி அழுத்தி பார்க்குறேன். நம்மளுக்கு புது கை வந்தால் சரி. இங்கே பார்த்தீங்களா கிராப் ஹேண்டு, நமக்கு நிறையா இங்கே வந்து கை இருக்குது. இதுலேருந்து நம்ம ஒரு கை தான் எடுக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இதுக்குள்ளே வந்து தாவி குதித்து நம்ம கையை எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஆனால் அப்படிலாம் பண்ணி பார்த்தா எடுக்க முடியல. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த படிக்கட்டு மேலே ஏறணும். ஃபஸ்ட்டு இந்த படிக்கட்டு மேலே ஏறியாச்சு. இப்போ இன்னொரு படிக்கட்டு இருக்கும், அது மேலே ஏறுறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஏறியாச்சு. இப்போ அங்கே ஒன்று வந்துக்கிட்டு இருக்கோம், அதை ஒன்று இந்த ஆள் எடுக்கணும். ஏ பதைக்கே. ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே ஜம்பை போட்டு இங்கே வந்து நம்ம வந்து திரும்பவும் நம்ம படிக்கட்டு மேலே ஏறி இதை வந்து ஒரு இடத்துல வைக்கணும். அது வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓட்டைக்குள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தடவை இந்த ப பட்டனை அழுத்தணும். இப்போ மூணு தடவை க்ரீன் லைட் வந்துருச்சு. இப்போ நாலாவது தடவை க்ரீன் லைட் வரணும்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை இந்த இதெல்லாம் அழுத்தணும். அழுத்தியாச்சு. இப்போ வந்து நாலாவது தடவை க்ரீன் லைட்டும் வந்துருச்சு. பார்த்தீங்களா, நாலுமே க்ரீன் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு புது கை கிடைக்க போகுது. ஏ வந்துரு வந்துரு வந்துரு, ஏ வந்துரு வந்துரு, ஏ பதுக்கே. ஆ, இப்போ வந்து நமக்கு புது கை கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை அழுத்திட்டு நம்ம வந்து இந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து இது கொடுத்துருவோம். ஓகே, இப்போ வந்து கரண்ட்டு நம்ம வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து நேராக போகணும். இந்த மாதிரி சந்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போய் அப்படியே நேராக போகணும். இப்போ வந்து நம்ம வந்து நேராக ஒரு வழி இடத்துக்கு போக போகிறோம். ஆ, நம்ம வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ண போகிறோம். இங்கே ரொம்பவே சீரியஸாக ப்ளே பண்ணணும் நம்ம கேமை. நம்மளை வந்து குழப்புற மாதிரி இருக்கும் அந்த கேமு. ஓகே, இந்த கேமுக்கு பேர் மியூசிக்கல் மெமரி.
வணக்கம். இந்த கேமுக்கு பேர் தான் மியூசிக்கல் மெமரி. இந்த கேம் விளையாடணுன்னா உங்கள் மூளையை நீங்கள் ரொம்பவே கவனமாக பயன்படுத்தணும். இந்த கேமில் ரெட்டு, ப்ளூவு, ஆரஞ்சு, எல்லோ, பிளாக்குன்ட்டு நிறைய கலர்ஸ் வரும். இந்த போர்டில் இருக்கிற கலர்ஸை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பட்டனையும் அழுத்தினீங்கன்னா தான் இந்த கேமில் உங்களால் ஜெயிக்க முடியும். சரி, கேம் ஆரம்பிக்கலாமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு கலர் ரெட்டு, அடுத்து க்ரீனு. இப்போ ஃபஸ்ட்டு ரெட்டு, அப்புறம் green. Red green yellow, red green yellow. Okay, அடுத்தது red green yellow blue, red green yellow blue. Okay, அடுத்தது red green yellow blue green, red green yellow blue green. Okay, கரெக்டாக கொடுத்துட்டோம். அடுத்தது அடுத்த ரவுண்ட். ஓகே, இப்போ வந்து ப்ளூ கலர் வந்திருக்குது. இப்போ நமக்கு ப்ளூ கலரை green blue. Okay, green blue yellow, green blue yellow, green blue yellow blue, green green blue blue yellow blue, green blue yellow blue violet, green green blue yellow blue violet. எங்கடா? இங்கே இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம அடுத்த ரவுண்டு வந்துட்டோம். பச்சை கலரு கொடுத்தாச்சு. அடுத்தது ஆரஞ்சு க்ரீனு. அடுத்தது orange green violet, orange green violet, orange green violet வெள்ளை, ஆரஞ்சு க்ரீனு ஒய்லட்டு வெள்ளை, ஆரஞ்சு க்ரீனு ஒய்லட்டு வெள்ளை ஆரஞ்சு, ஆரஞ்சு க்ரீனு ஐயோ ஒய்லட்டு வெள்ளை ஆரஞ்சு. எங்கடா அது? ஆ இங்கே இருக்குது. க்ரீனு ஒய்லட்டு ஒயிட்டு, ஐயோ குழப்புதே. ஆரஞ்சு க்ரீனு வெள்ளை. வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அடுத்தது என்னடா இது? இதெல்லாம் அசால்ட்டாக முடிப்பேன் பாரு. ஆரஞ்சு, ஆ பேர் என்ன? பச்சை, ஆ வெள்ளை. யார் அவன்? ஐயா, போன தடவை கோட்டை விட்டா மாதிரி விட்டுறக்கூடாதே. திரும்ப முதலேருந்து விளையாடுவோம். ஆ ஒய்லட்டு, அடுத்து வந்து வெள்ளை. எங்கடா அது? ஆ இங்கே இருக்குது. ஒய்லட்டு வெள்ளை, ஒய்லட்டு வெள்ளை ப்ளூ, ஒய்லட்டு வெள்ளை ப்ளூ, ஒய்லட்டு வெள்ளை ப்ளூவு க்ரீனு, ஒய்லட்டு வெள்ளை ப்ளூவு க்ரீனு, ஒய்லட்டு வெள்ளை blue green orange, violet white blue green orange. என்னது மாறல? ஓ அடுத்த ரவுண்டா? Okay. Blue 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 J blue J. ஆ இங்கே இருக்குது ஜே. ப்ளூ ஜே ஹார்ட்டா? என்னடா ஹார்ட்டெல்லாம் வந்திருக்கு. ஓ புதுசு புதுசாக கொண்டு வராங்களே. Heart ah blue J heart yellow, blue colour ஜேவு heart மஞ்சா colour, blue J heart yellow பையா, ப்ளூவு ஜேவு ஹார்ட்டு எங்கடா? இங்கே தான் இருக்குது ஹார்ட்டு எல்லோ. ஐயோ எல்லோ எங்கடா? ஐயோ தப்பாக கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஜேவு Heart J heart J heart orange J heart orange J heart orange by. ஐயோ ஹார்ட்டா? ஐயோ தப்பாக கொடுத்துட்டேனே. என்னடா இது கலர் கலராக மாறுது. ஐயோ புரியாத புதிராக இருக்கே. ஈஸின்னு நினச்சி தெரியாமல் வந்துட்டேன், இப்போ கஷ்டமாயிடுச்சே. ஹார்ட்டு ஆரஞ்சு பையி க்ரீனு. ஜே ஹார்ட்டு ஆரஞ்சு இப்போ பையி பச்சை கலர். இப்போ வந்து நம்ம அடுத்த ரவுண்டுக்கு போகணும். மேலே அந்த என்னடா இது? டேய் ஐயோ டேய் கலர் மாறுது. ஐயோ ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா ட்விஸ்ட்டு வச்சிட்டீங்க? ஐயோ மேலேருந்து அந்த முட்டைக்கண்ணை வேறு வந்து பிடிச்சிருவானே தப்பாக போட்டா.
ஓகே, இதை அழுத்திடுவோம்.
ஏ பச்சைக்கே என்னடா எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த முட்டைக்கண்ணனும் மேலே போயிட்டான். இது என்னடா வழி? அம்மா என்னடா இது கையே மேலேருந்து என்னவோ வந்து கொடுத்துட்டு போகுது. ஒருவேளை அந்த பிங்க் கலர் பிசாசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரில. இப்போ நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு வழி இருந்தால் நல்லாயிருக்கும். என்னடா இது? ஆ பிரிட்ஜு மாதிரி வழி வந்துருச்சு. ஓகே இந்த இடத்த விட்டு நம்ம ஐயோ கீழே விழுந்துட்டோம். டேய் என்னடா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வைக்கிறீங்க? ஓகே இதை பிடிச்சி தள்ளணும் போல இருக்குது. இதை பிடிச்சி தள்ளிட்டு ஏ என்னடா வேகமாக போகிற? என்னடா இவ்வளோ வேகமாக போகிற?
இது
பாட்டுக்கு போயிட்டுருக்கு, எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியலையே. எங்கடா கூட்டிகிட்டு போகிறீங்க? டேய் என்னடா வழி இது? ஐயோ என்னடா இடம் இது? பொம்மை கடை மாதிரி இருக்குது. பொம்மை கடையே தான், பொம்மையெல்லாம் இங்கே தான் விற்பாங்க போல இருக்குது. அது தயாரிக்கிற இடம், இது விற்கிற இடம் போல இருக்குது. இது என்னது? இங்கே பச்சை கலரில் இதை கொடுத்தா கை எலக்ட்ரிசிட்டி ஆயிடுச்சு. இந்த டைனோசரை பிடிச்சி தள்ளணுமா? ஓ இதை மேலே அனுப்பணும் போல். என்னடா மேலே போயிட்டு கீழே வருது? இப்போ இந்த லிவரை பிடிச்சி இழுப்போம். இழுக்க முடியல. டேய் என்னடா பண்ணணும் யாராவது சொல்லி தொலைங்கடா. இதுக்கு தான் முன்ன பின்ன விளையாட தெரியாமல் கேம் விளையாட வந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே தான் வரதான் செய்யும் போல். ஓகே இந்த இருக்குதுல்ல ட்ரோனு, இதை பிடிச்சிட்டே நம்ம அந்த சைடு போகணும். இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஓகே நேராக அப்படியே போகணும். ஆ படிக்கட்டு இருக்குது, ட்ரோன் பின்னாடியே பறந்து வந்துகிட்ருக்கு. ஓகே இப்போ வந்து இதெல்லாம் நல்லா சுற்றி இழுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம படிக்கட்டு மேலே ஏறவே போகணும். இப்போ நம்ம எதுக்கு இந்த ட்ரோனை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம்னா, இந்த ட்ரோனை பிடிச்சி இப்போ நம்ம வந்து ஒரு டைனோசர் பொம்மையை வந்து அந்த இது மேலே தள்ளணும்ல, அந்த பொம்மையை வந்து இந்த ட்ரோன் வந்து எடுத்துகிட்டு போக வைக்க போகிறோம். அதனால தான் இந்த ட்ரோனை வந்து அந்த டைனோசர் இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். பார்த்திங்களா வந்து நம்ம ட்ரோனை கூட்டிகிட்டு வந்துட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ வந்து இந்த ட்ரோனை வந்து நம்ம வந்து அந்த டைனோசர் கிட்ட போய் கூட்டிகிட்டு போவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைனோசர் கிட்ட இதை கூட்டிகிட்டு வந்தாச்சு, இந்த டைனோசர் பொம்மை கிட்ட. இப்போ இந்த ட்ரோன் வந்து இந்த டைனோசர் பொம்மையை வந்து தூக்கிடும்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் நினச்ச மாதிரியே ஒரு பட்டன் அழுத்திட்டா நான் நினச்ச மாதிரியே தூக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த ட்ரோனை வந்து நம்ம விட்டுடுவோம். ஓகே, இந்த டைனோசரை வந்து தூக்கிடுச்சு, அப்படியே கீழே போட்டுடுச்சு. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு பட்டனை அழுத்தணும். பட்டன் அழுத்தினோம்னா நம்ம மேலே போவோம். ஒன்றும் இல்லை, இந்த டைனோசர் நம்ம போகிற வழியில் குறுக்க இருந்தது, அதை இந்த சைடு தள்ளி விட்டுட்டு நம்ம நம்ம வழியில் போகிறோம். அதுக்கு தான் இந்த இப்போ நம்ம செஞ்சோம் அது மாதிரி. ஓகே, இப்போ நேராக அப்படியே போயிட்டே இருக்கணும். இப்போ வந்து இந்த பட்டனை அழுத்திடுவோம். பட்டனை அழுத்தியாச்சு. இப்போ இந்த பவரை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பவர் சப்ளை இங்கே வந்து தந்துடுவோம். எங்கடா தரணும்? திரும்ப இந்த பவரை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம். ஆ, எடுத்தாச்சு. இப்போ நேராக இதை சுற்றி இழுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து பவர் தரணும். ஓகே, தந்தாச்சு. ஓகே, இதோட நம்ம வந்து இந்த வீடியோவை முடிச்சுப்போம். டேய், அதுக்குள்ளே என்னடா அவசரம், இன்னும் நிறையா இருக்கேடா அப்படின்னு கேட்கலாம். அதாவது நண்பர்களே, இது வந்து ஒரு ஒன் ஹவர் கேம் பிளே. இதை நான் விளையாடும் போதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விளையாடினேன். இப்போ ஒரு மணி நேரம் கேம் பிளேக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து பார்ட்டு பார்ட்டாக போடலான்னு இருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு, இதுக்கப்புறம் வந்து செகண்டு பார்ட்டு வரும். அதுக்கு அடுத்தது தேர்டு பார்ட்டில் வந்து இந்த கேம் பிளே வந்து முடிஞ்சிடும். ஒரு பார்ட்டு வந்து இருபது நிமிஷம் அப்படின்னு எடுத்து நான் வந்து போடலான்னு இருக்கேன். ஓகே, செகண்டு பார்ட் வந்து சீக்கிரம் வரும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.